அப்படின்னாக்கா மனிதர்களுக்கிடையே பிறருக்கு கொடுத்து மகிழும் ஒரு வழக்கம் உண்டாகணும். அதனாலதான் இந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம் ஏற்பட்டது. காலப்போக்குல இந்த தாம்பூலம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம், ஆடம்பரமான ஒரு விஷயமா உருவாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப நிறைய பொருட்கள் வச்சு கொடுக்கறது அப்படிங்கறது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா பொதுவா தாம்பூலம் கொடுக்கறது அப்படின்னாக்கா வெத்தலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், வாழைப்பழம், பூ, 1 ரூபாய் அல்ல 5 ரூபாய் நாணயம், மஞ்சள் கயிறு, இதை வச்சு பிளவுஸ் பீட்டு வச்சு தான் கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்மளுடைய முன்னோர்களும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. தாம்பூலம் வழங்குறதோடைய நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா அம்பிகையை திருப்தி செய்யறது தான். அனைவருக்கும் தாம்பூலம் கொடுத்து அவங்களுக்கு நம்ம தாம்பூலம் கொடுக்கும்போது அம்பிகையும் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து தாம்பூலம் நம்ம கிட்ட வாங்கிக்கிட்டு போறதா சொல்லுவாங்க. அப்படி வாங்கும்போது அவங்க மனசு குளிர்ந்து நம்மள வாழ்த்துவாங்களாம். தேவி எந்த ரூபத்துல வேணும்னாலும் நமக்கு நம்ம வீட்டுக்கு அன்றைய தினம் வரலாம். எல்லாரையுமே நம்ம